ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே என்ன சிறப்பாக வேலை நடந்துகிட்ருக்கு பாருங்கள். இது வந்து எங்கள் தெரிஞ்ச அக்கா வீடு தான். நம்ம பழனியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் நடந்தது இல்லைங்களா? அங்கே வந்து 48 நாள் மண்டல பூஜை நடக்கும்ல, அதில் ஒரு நாள் வந்து எனக்கு தெரிஞ்ச அக்கா ஒருத்தவங்க பண்ணுறாங்க. அவங்க துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு அவங்க கையாலேயே 5 பெண் தெய்வங்கள் இருக்காங்கங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து அக்காவே துணி தைச்சிட்டாங்க. அளவெடுத்து அழகாக தைச்சிருந்தாங்க. ரொம்ப கலர்லாம் சூப்பராக இருந்துச்சு. அவங்க எப்போவுமே துணி அழகாக தைப்பாங்க. சாமிக்கு எல்லாமே அவங்க தான் தைச்சி கொடுப்பாங்க. அதனால் அங்கே உள்ள பழனியம்மன் கோயிலில் உள்ள எல்லா சாமிக்குமே அவங்களே துணி எடுத்து அழகாக தைச்சிருக்காங்கங்க. அப்புறம் ஒரு பித்தளை தாம்பாளம் வாங்கியிருக்காங்க. அப்புறம் ஆரம், நெக்லஸ் செட்லாம் வாங்கியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. ஏதோ எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பு, சமையலுக்காவது உதவி பண்ணலாமே அப்படின்றதுக்காக நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே போயிருந்தோம். அவங்க வந்து இன்றைக்கி மிளகு பொங்கல் தாங்க ரெடி பண்ணியிருந்தாங்க. நான் போகிறதுக்குள்ளேயே வந்து சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அரிசி பருப்பு எல்லாமே வேக வச்சு அழகாக பொங்கல் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ தாளிப்பு மட்டும் கொடுத்தோம். அதுக்கு வந்து மிளகு ஜீரகம்லாம் உடச்சி வச்சு அப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நெய் போட்டு அழகாக தாளிதம் கொடுத்தாச்சு. அதுக்கு முன்னாடியே முந்திரி பருப்புமே தாளித்து அதில் கொட்டியாச்சு. அழகாக கிளறி இருந்தாங்க. இது வந்து 3 கிலோ 4 கிலோ இருக்கும், அந்தளவுக்கு செஞ்சுருந்தாங்க. இன்னொருத்தவங்களும் சாப்பாடு செய்கிறாங்க, அதனால இது போதும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து நான் கேசரிக்காக ரெடி பண்ணுறதுக்கு முந்திரி பருப்பு நெய்யில் தாளித்து அது கூடயே திராட்சையும் போட்டு தாளித்து எடுத்து வச்சுக்கிட்டேங்க ஃபஸ்ட்டே. கேசரி வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ தான் பண்ணுறோம். 1 கிலோ போதும் அப்படின்றதுனால அதை வந்து தண்ணி அளந்துக்கிட்டு 1க்கு 3 பங்கு அளவில் தண்ணி அளந்தாச்சுங்க. அளந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பெரிய இரும்பு கடாயில் தான் பண்ணோம். ஒரு 4 பேர் 5 பேராக ஜாலியாக ஒரு இடத்துல இருந்து பேசி சிரிச்சுக்கிட்டு பண்ணதுனால ரொம்ப நல்லா இருந்துச்சு, கலகலப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு நல்லா வறுத்தாச்சு. நல்லா வாசமாக இருந்துச்சு. வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து இரும்பு கடாய் வந்து போட்டு அதில் வந்து பாதி அளவு எண்ணெய் பாதி அளவு நெய் போட்டு அந்த ரவையை கொட்டி நல்லா வந்து வறுத்துட்டோம். வாசம் வர அளவுக்கு அழகாக வறுத்தாச்சுங்க. வறுத்துட்டு அளந்து வச்சுருந்த அந்த வெந்நீர் வந்து எடுத்து அதில் ஊற்றி கிளறணும். அதுக்காக வந்து தனியாக தண்ணியும் கொதிக்க வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ரவை வந்து நல்லா கிளறி விட்டோம். நல்லா வறுத்து வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வாசம் வந்ததுக்கு அப்புறமேட்டு தண்ணி ஊற்றி கிண்ட வேண்டியதான். இதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு 1 கிலோலாம் நான் செஞ்சது கிடையாது தான். ஆனால் வந்து நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தோம். உண்மையிலே நல்லா வந்துச்சுங்க. அப்புறம் தண்ணியை ஊற்றி வந்து கிளறியாச்சு. கலர் பொடியும் போட்டாச்சு. கலர் வந்து தண்ணியில் லைட்டாக கரைச்சிட்டு ஊற்றி கிளறிட்டோம். ஃபுல்லாக வந்து நல்லா அழகாக வெந்து வந்துருச்சு. தேவையான அளவு சர்க்கரையுமே போட்டாச்சுங்க. ஒரு பங்குக்கு 2 பங்கு அளவு சர்க்கரை போட்டிருக்கோம். அப்புறம் முந்திரி பருப்பு திராட்சை வந்து வறுத்து வச்சுருந்ததை அது மேலே கொட்டி கிளறியாச்சுங்க. நல்லா ஒட்டாமல் வந்துச்சு. மேலே மேலே கொஞ்சம் கொஞ்சம் தேவையான அளவு நெய் மட்டும் போட்டு அப்பப்போ கிளறிக்கிட்டோம், அடி பிடிக்காத அளவுக்கு. ரொம்ப வாசமாகவும் பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து பாப்பாவுக்கு பக்கடா செஞ்சு கொடுத்தேன். இவ்வளோ தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.